ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டாயானால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்க குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவன் உன் இல்லத்திற்கு வந்து ஒரு பொருளை எடுத்து சென்று விட்டான். அவனை நீ அதிகமாக நம்புகின்றாய். ஆனால் என் செல்ல குழந்தையே, அவனினுடைய நடவடிக்கை சரியில்லை. இதை உன் அம்மா உனக்கு நான் தெரியப்படுத்துகின்றேன். என் மூலமாக இதனை நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவரை நீ உடனடியாக வெளியே அனுப்பு. உன் இல்லத்திலிருந்து இவர் எடுத்து சென்ற பொருளையும் திரும்ப பெற்றுவிடு. இல்லை என்றால் இது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கே பேராபத்தை விளைவித்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வருகின்றான் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் காரணமின்றி நடக்கவில்லை. உனக்கு இல்லத்தில் மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவர் என்றவுடன் சற்றென்று உன் மனதிற்குள் யார் தோன்றுகின்றார் என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நினைக்க இவர்கள் அதிகமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் தேவையற்ற சோதனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவெல்லாம் இத்தனை நாளுமே உனக்கு புரியவில்லை என்றால் நீ மற்றவர்களை அதிகமாக நம்புகின்றாய். அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை பெரிதாக நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இவர்கள்தான் என்னவோ ஆபத்துக்கு உதவி செய்ய வருவார்கள் என்று நம்புகின்றாய். ஏனென்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள்தானே நமக்கு கஷ்டம் என்றால் ஓடி வருவார்கள் என்று நினைக்கின்றாய். ஆனால் எல்லோரையும் உன் அம்மா நான் குறை சொல்லவில்லை. இந்த ஒருவரை தவிர இவர் ஒருவரின் எண்ணம் மட்டும்தான் உனக்கு எதிராக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று இவர்களின் எண்ணம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நொடியிலாவது இவர்களிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். அம்மாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது தெரியாமலேயே நீ சென்றுவிடக்கூடாது. சுற்றி வருவது எதுவாக இருந்தாலும், உன்னை சுற்றி வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் அதனை நிச்சயமாக புரிந்து கொண்டு இவர்கள் எதற்காக வருகின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை என்றால் நாளை உனக்கு வருகின்ற ஒவ்வொரு ஆபத்திற்கும் இவர்கள்தான் காரணமாக இருப்பார்கள். நீ எத்தனையோ உழைத்தும் எத்தனையோ முயற்சிகளை செய்தும் கடைசியில் வாழ்க்கையில் எதுவும் பெறாமல் நின்று கொண்டிருப்பாய். நீ எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் போயிருக்கும். இதை எண்ணி எண்ணி என் பிள்ளை காலம் முழுவதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பாய். காரணம் எதுவும் தெரியாமல் நின்றிருப்பாய். ஆனால் உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா, யார் உன் வாழ்க்கையில் என்ன செய்கின்றார்கள், யார் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது எனக்கு தெரியும் அல்லவா. நான் சொல்லும் பொழுது நீ சரியாக புரிந்து கொள். சரியானதை உன் வாழ்க்கைக்கு என்பதை ஏற்றுக்கொள். காரணமில்லாமல் நான் இதையெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டும் என்று அவசியம் கிடையாது. இதிலிருந்து உன் வாழ்க்கையில் நீ இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தீரப்போகின்றது. இந்த விஷயத்தை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதனை சரி செய்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மை ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகின்றது. உன் கண் முன்னால் நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, ஏது கொடுக்கின்றது என்று நீ பெரிதாக யோசிக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை மட்டும் தெரிந்து கொண்டு எல்லாவற்றிற்கும் இது எதை பெற முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொள். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பது, அடுத்தவர்கள் இல்லத்திலிருந்து ஏதாவது ஒன்றை எடுத்து செய்து அவர்களுக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்க நினைப்பதும் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்களுக்கு சாதாரணமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. நாம் எல்லாம் ஒருவர் இல்லத்திற்கு சென்றால் அங்கு உட்காரவே யோசிப்போம். அதிலும் ஒரு சொட்டு தண்ணீரை வாங்கி குடிக்க வேண்டும் என்றால் கூட ஒரு முறைக்கு பல முறை யோசிப்போம். ஆனால் இவர்கள் எல்லாம் சற்றென்று அவர்கள் இல்லத்திலிருந்து ஒரு பொருளையே எடுப்பதற்குரிய தைரியத்தை பெற்றிருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த விஷயத்தை என்னவென்று நாம் புரிந்து கொள்ளதான் வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு இவர்களின் உண்மையான நோக்கம் என்ன, இவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வருவதற்கு காரணம் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற அடையாளத்தை முதலில் வைத்து இவர்கள் யாரென்று நீ தெரிந்து கொள். அதன் பிறகு இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இவர்களின் வார்த்தைகள் எப்பொழுது எப்படி இருக்கும் தெரியுமா? நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கின்றாய். அப்பொழுது அந்த கஷ்டத்தை கடந்துவிட்ட பிறகு அந்த கஷ்டத்தில் நீ இருக்கின்றாய் என்று தெரிந்தும் ஓடி ஒளிந்தவர்கள் அதிலிருந்து மீண்டு வந்துவிட்டாய் என்று தெரிந்தவுடன் உன்னிடத்தில் வந்து உனக்கு ஆறுதல் எப்படி சொல்வார்கள் தெரியுமா?
நீ என்னிடத்தில் உதவி கேட்டிருக்க கூடாதா? நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிடவா போகின்றேன்? உனக்கு நான் செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகின்றேன்? என்னை தேடி வந்திருக்கலாமே என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் ஒரு ஆபத்து என்று வந்தால் அவர்களிடத்தில் ஓடி சென்று அவர்கள்தான் நம்மிடத்தில் சொன்னார்கள் அல்லவா நமக்கு உதவி செய்வதற்காக என்று அவர்களிடத்தில் நீ உதவி கேட்டால்தான் அவர்களின் சுயரூபம் என்னவென்று அப்பொழுது உனக்கு தெரிய வரும். கொஞ்சம் முன்னால் வந்திருக்க கூடாதா? ஐயோ இப்பொழுது என்னால் முடியாதே என்று சொல்லி அதனை தட்டி கழிப்பார்கள். இப்படி அவர்களின் உண்மை நிலை என்னவென்று அறிந்து கொள்வதற்கு அவர்களை சோதித்து பார்க்க வேண்டிய நேரம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள நீ இது போன்ற பாடங்களை கற்று தேர்ந்துதான் அனுபவப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அதனால்தான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன், இவர்கள் நேரத்திற்கு தகுந்தது போல தன்னை மாற்றிக்கொள்கின்றவர்கள். உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு துளியளவும் கூட அவர்கள் மனதில் கிடையாது. எப்படியாவது இதனை தட்டி கழிக்க வேண்டும், எப்படியாவது இந்த விஷயத்தை நாம் இவர்களுக்கு செய்யாமல் இருந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும். ஆனாலுமே அருகில் இருப்பவர்கள் அல்லவா, அவர்களை நாம் என்ன சொல்லிவிட முடியும் என்று சொல்லி அந்த பழக்கத்தை அப்படியே வளர்த்து கொண்டிருப்பாய். அவர்களோடு எப்பொழுதும் நீ நல்லபடியான ஒரு உறவோடு இருந்து கொண்டிருப்பாய். அவர்களின் உண்மையான குணத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள உனக்கு நிச்சயமாக சில கால அவகாசம் தேவைப்பட்டிருக்கின்றது. அதை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். இப்பொழுது உனக்கு அவர்கள் யாரென்று தெரிந்து விட்டாலுமே அவர்கள் இது போன்றெல்லாம் செய்வார்களா என்று நீ நினைத்திருக்க மாட்டாய். ஆனால் செய்து விட்டார்களே, உன் இல்லத்திலிருந்து ஒரு பொருளை எடுத்து விட்டார்களே, இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதனை உனக்கு நான் சொல்கின்றேன் கேள். இவர்கள் எப்பொழுதுமே உன் இல்லத்திற்கு வருவது வழக்கம் கிடையாது. ஆனால் வருவார்கள். எப்பொழுது தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் சிரிப்பு சத்தம் அதிகமாக கேட்டாலோ அல்லது அழுகை சத்தம் அதிகமாக கேட்டாலோ அல்லது சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருப்பதாக உணர்ந்தாலோ சற்றென்று எங்கிருந்துதான் ஓடி வருவார்களோ தெரியாது, ஓடி வந்து விடுவார்கள். என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை என்று அங்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் என்னவென்று நிச்சயமாக கேட்டு தெரிந்து கொள்வார்கள். இது போன்று தனக்கு தேவை என்றவுடன் அவர்களின் இல்லத்தில் என்ன நடக்கின்றது என்பதனை பார்ப்பதற்காக வேண்டும் என்றே இவர்கள் அந்த இடத்தில் நின்று கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கின்ற இது போன்றவர்களினுடைய பழக்க வழக்கங்கள் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே தேவை கிடையாதுதான். ஆனால் என்ன செய்வது, என் குழந்தை பழக்க வழக்கங்களுக்கு ஆளில்லை என்று சொல்லி நீ புலம்புகின்றாய். பழக்க வழக்கத்திற்கு ஆளில்லை என்பதற்காக இது போன்றவர்களிடம் வைக்கின்ற பழக்கத்தை முதலில் நீ நிறுத்திவிடு. இது போன்றவர்கள் உன் முன்னால் இருந்து செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தவிர்த்துவிடு. என்ன நடந்தாலுமே எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டாலே போதும். எது நல்லது எது கெட்டது என்று என் பிள்ளைக்கு இந்த அம்மா நான் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனாலுமே இது போன்ற மனிதர்கள் நல்லவர்கள் போல நடிக்கும் பொழுது அதனை நீ நம்பிதான் விடுகின்றாய். எவ்வளவு தத்ரூபமாக உன் இல்லத்திற்குள் வந்து இதை எடுத்தார்கள் தெரியுமா? உன் அம்மா நான் கண்டேன் அல்லவா? நான் என்னுடைய கண்களால் கண்டேன். அந்த நேரத்தில் எதற்கு நான் தடுத்து நிறுத்தவில்லை தெரியுமா? இவர்கள் இதை செய்வார்கள் என்பதனை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களின் உண்மையான முகம் என்று என்னவென்று உனக்கு தெரிய வரும். இல்லை என்றால் காலம் முழுவதும் நீ இவர்களை நம்பிக்கொண்டுதான் இருப்பாய். உன் அம்மா அந்த நேரத்தில் உனக்கு சொல்லவில்லை என்றால் நிச்சயமாக நீ அதனை தெரிந்து கொண்டிருக்க மாட்டாய். என் தங்க குழந்தையே, இன்று நான் சொல்கின்றேன், யாரையும் நம்பி உன் இல்லத்திற்குள் அவ்வளவு எளிதில் அனுமதிக்காதே. அப்படியே அனுமதித்தாலும் அவர்களின் நிலையை கண்டு அவர்கள் எங்கு செல்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.